ஏய், யாராவே வயல்ல வந்து பொம்பளைக்கிறவன்
வாங்கடா.
ஏய், அந்த மடைக்கு பக்கத்துல ஒண்ணு, அப்புறம் தெக்கல பாரு அங்க.
வரப்புல கால் வச்சுங்க காலை வெட்டி விடுவேன். சொல்றேன்ல.
யோ பெரியசாமி, என்ன பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு? அறுவடை முடிஞ்ச கையோட நிலத்தை கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கினல்ல, இப்ப என்ன?
உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? இந்த மாதிரி இந்த நிலத்தை நான் யாருக்கும் விற்கிறதா இல்ல.
வார்த்தை மீறக்கூடாது. என்ன கேன புண்ணாக்குன்னு வச்சுக்கிட்டியா? ஏய், என்னப்பா பாத்துட்டு நிக்கிறீங்க? போய் கல்லு எடுங்கப்பா.
இறங்குனீங்க.
ஏய் பொன்ராசு, யோ உன்னத்தாயா, இந்த நிலத்துல யாரும் அத்துமீறி நுழையக்கூடாதுன்னு இன்ஸ்பெக்டர் ஐயா உத்தரவு.
சரிங்க, ஏனுங்க கரும்பு தோட்டம் எப்படிங்க இருக்கு? டேய் போடா, போய் உன் தோட்டத்தை பாருடா, வந்துட்டான் பெருசா. ஓ பெரியசாமி, உன்னதாயா பணத்தையும் வாங்கிக்குவ, போலீஸ்க்கு போவ, அப்படித்தானே?
அதெல்லாம் இவத்தை எதுக்காக கேக்குறா பொன்ராசு? எதுவானாலும் இன்ஸ்பெக்டர் ஐயாட்ட போய் கேட்டுக்கோ.
மிஸ்டர் பொன்ராஜ், ஆத்திரபரமா பொறுமையா கேளுங்க. அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டது உண்மைதான் பெரியசாமி ஒத்துக்கிறாரு.
அப்புறம் எதுக்கு சார் உங்ககிட்ட புகார் கொடுக்கணும்?
மிரட்டி கையெழுத்து வாங்கினல, அதை பத்தி தான் புகார் கொடுத்துருக்கோம்.
மிரட்டி கையெழுத்து வாங்கினா?
மிரட்டிய கையெழுத்து வாங்க.
பொன்ராஜ், இதென்ன சந்தேகம் நினைச்சிட்டீங்களா? அண்ணாசியம் ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, இது போலீஸ் ஸ்டேஷன்.
இருங்கயா இருங்கயா.
ஐயா
நீ போ பொன்ராஜ், ஐயா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
சரி சரிங்க, வரேங்க.
ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், பொய் புகார் வாங்குறதுக்குனே ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, அதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரா?
புகார் உண்மையா பொய்யான முடிவு செய்யறதுக்கு நாங்க இருக்கோம்.
அதுவும் சரிதான். 80 பேர் எனக்கு நிலம் வைக்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு போனான். அதுல ஒருத்த மட்டும் புகார் கொடுத்துருக்கான். எங்கேயோ லாஜிக் அடிக்குதே.
எங்கேயும் லாஜிக் கிடைக்கல. மீதி 79 புகாரும்.
ஓ, நீ தியாகி பையன் இல்ல? என்னடா அம்பு வந்துருச்சே, வில்ல காணாமேன்னு பார்த்தேன், வந்துட்டேன். ஏன் இன்ஸ்பெக்டர், இவனுங்க நிலத்துக்கு 1க்கு 3 பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்க. சரி, கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்களே, அக்ரிமெண்ட் போட்டு எத்தனை நாள் ஆச்சு? 2 மாசம் ஆச்சு. இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்க. இத்தனை நாள் விரல் சிப்பிருந்தாங்களா?
பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு பயந்துட்டு இருந்தாங்க. முதல்ல பெரியசாமி மாமா கட்டினாரு, அவருக்கு பின்னாடி அத்தனை பேரும் வந்திருக்காங்க.
யோ பெரியசாமி, அன்னைக்கு என்னமோ சாஷ்டாங்கமா காலில் விழுந்து தெய்வம்லாம் சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போனேன், மறந்து போய் புகார் கொடுத்துட்டியா?
அதை எப்படிங்க பழப்பேன்? உங்க ஆளுங்க கையில கத்திய வச்சுக்கிட்டு மிரட்டினாங்க. நான் ஆளை விட்ட போதும் சாமின்னு சொல்லி காலில் விழுந்து கையெழுத்து போட்டேன்.
என் வீட்டை கொளுத்திடுவேன்னு சொல்லி பயமுறுத்தி கையெழுத்து வாங்கினாருங்க.
கையெழுத்து போடலன்னா குழந்தைய கொன்னுடுவேன்னு சொன்னாருங்க.
நிலத்தை எழுதி கொடுக்கலாம், ஊரை விட்டு துரத்திடுவேன்னு சொன்னாருங்க.
போதும், நிறுத்துங்களா பாரதேசி பசங்களா. ஐயா பணம் பத்தலங்க ஐயா, கூட கொஞ்சம் போட்டு கொடுங்கன்னு கேட்டா கொடுத்துட்டு போறேன். ஏற்கனவே அப்படி இல்ல அப்படிலாம் சொல்றீங்க?
உன் பணம் யாருக்கே வேணும்? உனக்கு பணம் வேணுமா? வாங்கின பணத்துக்கு 1.75 வட்டி போட்டு நாங்க திருப்பி தரோம்.
என்னடா சொன்ன? வட்டி போட்டு கொடுக்குறீங்களா? ஏய், கவர்மெண்ட்டுக்கே வட்டி இல்லாம கடன் கொடுக்கண்டா அந்த வேலாயுதம் பிள்ளை. டேய், இந்த சில்லற பசங்களை நம்பி வேலாயுதம் பிள்ளைய உசுப்பி விட்டீங்கல்ல? ஏய், பொழுது விடிஞ்சா பாருங்கடா, நிலத்துல வைக்கிறதுக்கு ஒரு பயலுக்கும் கால் இருக்காது.
Velayutham, behave yourself.
நீ என்ன பெரிய ஐஜியா? நீ என்ன அதட்டுறத? நீ கான்ஸ்டபிள்ல இருந்து இன்ஸ்பெக்டர் ஆன வரைக்கும் எத்தனை ஸ்டேஷன் மாறி வந்தேன்னு எனக்கு தெரியும்.
யோ, 10 வருஷத்துக்கு முன்னாடி G3 ஸ்டேஷன்ல வாரத்துக்கு ஒரு மணி கையெழுத்து போட்டப்பவே உன்னை நல்லாவே எனக்கு தெரியும்.
யோ, 10 வருஷமா என்னை தெரியுங்கிறல்ல, அப்புறம் எதுக்கு என்னைய பாய்ச்சிக்கிற? நான் மலையே முழுங்குறவன், உன்ன மாதிரி கூழாங்கல் எல்லாம் மாத்திரம்.
போய வந்துட்டேன்.
வாயா பிரதாப் சந்திரா, என்னையாச்சு உன் பிரதாபம்? ஒரு போன் செஞ்சேன், உன் சட்டையில 3 ஸ்டார் ஏறிச்சு. சரி சரி உட்காரு. பச்சை முளைய கடிச்சிட்டு பழைய சொத்தை திங்கிற பரதேசி பசங்க, ஃபாரின் விஸ்கிய குடிச்சிட்டு பன்னீர்ல வாய்க்க பிடிக்கிற இந்த வேலாயுதம் பிள்ளைய போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சுட்டாங்கயா. விவசாயம் தானே இந்த ஊருக்கு முதுகெலும்புன்னு சொன்னானுங்க. விடிஞ்சா பார், முதுகெலும்பே இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயோ, அட பாவிகளா! ஐயோ, பச்சை பேர் நாசம் பண்றாங்களே, அட நாசமா போறீங்களா? அட நிறுத்துங்கடா.
ஐயா பாத்தீங்களா சென்டிமெண்ட்?
பச்சை பிள்ளை மாதிரி பார்த்து பார்த்து வளர்த்த பயிரா அழிக்கிறீங்களாடா பாவிகளா.
பொன்ராசு, திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுறியே, நீ நல்லா இருப்பியாடா பாவி?
ஏன்பா மருது, இப்ப வாயிலையும் வயித்துல அடிச்சுட்டு என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் அப்பவே தெரிஞ்சிருக்கணும்ல. விளைஞ்ச நிலத்துல கால் வைக்கிறது நிறமாச கர்ப்பிணி மேல கை வைக்கிற மாதிரின்னு எனக்கும் தெரியும். ஆனா நீங்க தான் கொடுத்த வாக்க மீறிட்டீங்களே, அதான் இப்படி. இத பாருங்க, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், சாயந்தரத்துக்குள்ள ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து பத்திரத்தை பதிவு பண்ணிக்கணும். இல்ல நாளைக்கு இந்த மாதிரி நிறைய புல்டோசர் வரும்.
எல்லாரும் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அங்கங்க உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் அப்படியே உட்காருங்க, ரோட்ல உட்காருங்க. உட்காரு, உட்காரியா, உட்காரு, அப்படியே உட்காருங்க. போடா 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 போடாண்ணா, உட்காருங்க.
போராடுவோம் போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம். சாராய ஆலையை வரவிட மாட்டோம், சாராய ஆலையை வரவிட மாட்டோம். போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம்.
உங்க பிரச்சனைகளை சொல்ல வேண்டிய இடத்துல போய் சொல்லுங்க. அதை விட்டுட்டு நடு ரோட்ல இப்படி கலாட்டா பண்ணீங்க, நான் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். மரியாதையா கலைஞ்சு போயிடுங்க. உங்க எல்லாருக்கும் இன்னும் 10 நிமிஷம் டைம் தரேன். எல்லாரும் அமைதியா கலைஞ்சு போயிடுங்க. இல்ல இந்த பிரதாப் சந்திரன் வெறும் வார்த்தையோட நிக்க மாட்டான். காக்கா குருவியை சுடுற மாதிரி சுட்டு தள்ளிடுவேன். எழுந்து போறீங்களா இல்ல இங்கேயே பணமாக போறீங்களா?
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
போராடுவோம் போராடுவோம், ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம். முறியடிப்போம் முறியடிப்போம். போராடுவோம் போராடுவோம், முறியடிப்போம் முறியடிப்போம், முறியடிப்போம் முறியடிப்போம்.
சாராய ஆலையை, சாராய ஆலையை, போராடுவோம், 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 போராடுவோம். சாராய ஆலையை ஒன்றுபடுவோம், முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
யார் இவரு?
காலேஜ்ல என் கூட படிச்சான்னு சொல்லுவேன், இளங்கோ. பத்திரிக்கை நிருபரா இருக்கா.
அதிகாரம், முறியடிப்போம், முறியடிப்போம். சாராய ஆலையை, சாராய ஆலையை, சாராய ஆலையை.
புல்டோசர்லாம் வித்ட்ரா பண்ண சொல்லுங்க.
ராசா, இப்பதாப்பா உங்க அப்பா பேரை காப்பாத்திருக்க. நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்ப்பா.
தம்பி, வயசுல சின்னவனா இருந்தாலும் பெரிய காரியத்தை சாதிச்சுட்ட. நாங்க எல்லாரும் என்னைக்கும் உனக்கு துணை இருப்போம். பரன் தம்பி.
கேமரா கொடுங்க, கொடுங்க.
ஒரு ஜேர்னலிஸ்ட் நினைச்சா போலீஸ்காரன் கண்ணிலே மண்ணு தூவ முடியும்.
I know mister Elango. இந்த மாதிரி போலீஸ்காரங்க சரியா நடந்தாலும் சில நேரத்துல மேலதிகாரி வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டியா இருக்குது. I am sorry.
Jeeva. ம்.